எஸ் லோகநாதன், தலைவர், அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கம், தலைமைச் செயலர், கல்முனை. இன்று நடக்கின்ற மேதின கூட்டமானது எங்களுடைய இலங்கை வரலாற்றில் வந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சியில் இருக்கிற காலத்தில் தொழிலாளர் வர்க்கத்தால் உருவாக்கப்பட்ட அரசாங்கம், எங்களுடைய தோழர் மாண்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் விசேடமாக இந்த தொழிலாளர் தினத்தில் நாங்கள் அவருக்கு நன்றி உடையவர்களாக இருக்கணும்னு சொன்னால் எங்களுடைய அரசாங்க ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் சம்பள உயர்வு வழங்கியிருக்கின்றார்கள். அது வந்து அடிப்படை சம்பளத்துடன் சேர்த்து எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. அதை நாங்கள் எங்களுடைய தலைவர் அதே போல எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு விசேடமாக நாங்கள் அகில இலங்கை அரசாங்கம் தொழிலாளர் தினத்தை நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அவருக்கு எங்களுடைய அரசாங்கத்துக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை, தொழிலாளர் தின வாழ்த்துக்களை நாங்கள் தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல எங்களுடைய இன்றைய காலநிலையில் எங்களுடைய தொழிற்சங்கத்தை பொறுத்தவரையில எங்களுடைய உழைக்கும் தொழிலாளர் வர்க்கத்துக்கு சம்பள உயர்வு வழங்கின மாதிரி நாங்கள் விசேடமாக இந்த அரசாங்கத்தை நாங்கள் கேட்பது என்று சொன்னால் எங்களுடைய வடகிழக்கு மாநிலத்தை குறிப்பாக இருக்கின்ற ஊடகவியலாளர்களை இந்த அரசாங்கம் பாதுகாக்கணும். என்னன்னா இந்த அரசாங்கம் இந்த ஊடகவியலாளர் ஆதரவுடன் தான் இந்த அரசாங்கம் கொண்டு வந்தது. ஏன்னா கடந்த 50 வருடங்கள் நீங்க போராடின பொழுது உங்களுக்கு பக்கபலமாக இருந்த ஊடகவியலாளர், அதனால் இந்த ஊடகவியலாளருடைய பிரச்சனைகள் இந்த அரசாங்கம் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று நாங்கள் விசேடமாக கேட்கிறோம்.
இந்த செய்தி உள்ளிட்ட ஏனைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Thinakaran.com செய்திகளோடு இணைந்திருங்கள்.